உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திரு மூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, வாஞ்ச கல்ப கணபதி தியானம் மூல மந்திரத்தை சிரமப்பட்டு மனதில் ஏற்றிக்கொண்டு முறைப்படி ஜபித்து வந்தார் உங்கள் வாழ்வில் பொருள் சேர்க்கை, பெரியோரின் நட்பு, செல்வ நிலை உயர்வு கிட்டுவது உறுதி. குரு உபதேசம் பெற்று படித்தால் கூடுதல் பலன்கள் கிடைக்கும். அற்புதமான இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான அதிசயங்களும் அற்புதங்களும் நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாய் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும் என்பதிலே சிறிதளவும் சந்தேகம் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழுகின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 19/7/2025, கிழமை சனிக்கிழமை, tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் ஆடி மூன்றாவது நாள். இன்றைய விசேஷம் ராமேஸ்வரம் ரங்கநாதர் ராமநாதர் விழா தொடக்கம். ஸ்ரீரங்கம் நம்பெருமாள், திருவள்ளூர் வீரராக பெருமாள் தலங்களில் அலங்கார திருமஞ்சன், திருப்போரூர் முருகன் பால் அபிஷேகம், திதித்துவை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, பிறகு 12:30 1:15 வரை, மாலை பொழுதிலே 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை யமகண்டம், மதியம் 1:30 3 மணி வரை. குளிகை காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை திதி நவமி, மதியம் 1:45 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பரணி.
நள்ளிரவு 12:13 வரை. யோகம் சித்த அமிர்த யோகம் சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அஸ்தம் சித்திரை. சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி kanni ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது. அப்படிப்பட்ட இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், கற்ற கல்வியும் தேடிய செல்வமும் என்றும் நிலைத்து இருக்க. கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அருள் இல்லாருக்கு அவ்வுலகு இல்லை, பொருள் இல்லாவருக்கு இவ்வுலகு இல்லை என்ற முதுமொழியின்படி கல்வி செல்வமும் ஒரு மனித வாழ்க்கையிலே என்றும் இன்றியமையாது. நன்கு படித்துவிட்டு சிலர் சோம்பலுடன் வாழ்வார், தங்கள் திறமையை உணர மாட்டார். இதனால் கற்ற கல்வி பயன்படாமல் பொருளாதார கஷ்டத்தோடு வாழ்வார். ஒரு சிலருக்கு பிறந்தது முதல் கடைசி வரை கற்ற கல்வியோடு தேடிய செல்வமும் என்றும் நிலைத்திருக்கும். இவையெல்லாம் எதனால் நிகழ்கின்றன? ஒருவரின் ஜாதகத்திலே லக்னாதிபதி 10வது பாவத்திலும் சனி உச்ச பலத்துடன் குரு ஆட்சி பெற்று சுக்கிரன் உச்சம் பெற்று சந்திரன் ஆட்சி அல்லது உச்சம் பெற்று அமைந்த ஜாதகர் சிறந்த அறிவாற்றல் உள்ளவராய் வாழ்வார். கல்வியிலே உயர்ந்து வாழ்வார். வீடு, நிலம், வாகன யோகம் உள்ளவர். வியாபாரியாக இருந்தார். பல வியாபார நிறுவனங்களுக்கு உரிமையாளராய் வாழ்வார். தெய்வ பக்தி நிறைந்தவராய் இருப்பார். தாய் மீது அதிக பற்றுள்ளவர். அரசாங்கத்தால் நன்மைகளை பெற்று செல்வம் செல்வாக்கோடு யோகமான வாழ்க்கையை வாழ்வார். அதுபோல லக்னாதிபதி உச்சம் பெற்று லக்னத்தில் 8ஆம் அதிபதி குரு பகவானாய் இருந்து அவர் 9ஆம் பார்வையாக 4ஆம் வீட்டை பார்த்திட அமைந்த ஜாதகர் அதிகமான யோக பலனை அடைவார். வாழ்க்கையிலே எல்லா வசதிகளும் ஏற்பட்டு அவர் சிறந்த நிலையில் இருக்கின்ற அமைப்பு உருவாகிவிடும். வாழ்க்கையில் ஒருவர் சிறந்து விளங்க லக்னாதிபதியும் 4ஆம் வீட்டின் அதிபதியும் 9ஆம் வீட்டின் அதிபதியும் கூடி லக்னத்திலே 10ஆம் வீட்டிலே வலிமையுடன் அமைந்து இருக்க ஜாதகர் வீடு, வாகனம், நிலம் ஆகியவற்றோடு சீரும் சிறப்புமாய் வாழ்வார். லக்னத்தின் 4ஆம் வீட்டின் அதிபதியும் 9ஆம் வீட்டின் அதிபதியும் ஒன்றாய் சேர்ந்து சுபஸ்தானங்களில் வலிமை பெற்று ஜாதகர் வாகன வசதியோடு செல்வ செழிப்போடு சிறந்து விளங்குவார். அதே போல் லக்னத்திற்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமான 5ஆம் வீட்டுக்குரிய கிரகமும் சுகஸ்தானமாக 4ஆம் வீட்டுக்கு வரும் வலுவுடைய சந்திரனும் கூடி உச்சம் அல்லது ஆட்சி பெற்றிருந்தார். ஜாதகர் நிலம், வீடு, வாகன யோகங்களோடு சிறப்பாய் வாழ்வார். மேலும் லக்னாதிபதி 5ஆம் வீட்டுக்குரியவரும் 9வது வீட்டுக்குரியவரும் கூடி எல்லா விதமான வலிமைகளையும் பெற்று சுக்கிரனை பார்த்தால் அல்லது குருவை பார்த்தால் ஜாதகர் சிறப்பான யோகங்களை பெற்று ஆயுள் முழுவதும் தரித்திரம் இல்லாமல் வாழ்வார். லக்னத்துக்கு 10ஆம் அதிபதி எந்த வீட்டில் இருக்கின்றார் அந்த வீட்டின் அதிபதி வலிமை பெற்று 10ஆம் வீட்டில் அமையப்பெற்ற ஜாதகர் புகழ்பெற்ற வியாபாரியாய் வாழ்வார். தொழில் மூலம் ஏராளமான சம்பாத்தியம் உண்டாகும். சீரும் சிறப்பும் செல்வமும் செல்வாக்கும் பெற்று வாழ்வார். மேலும் லக்னத்துக்கு 2இல் சனியும் 4இல் செவ்வாயும் 6இல் ராகுவும் 8இல் குருவும் சுக்கிரனும் 9இல் புதனும் சந்திரனும் 10இல் சூரியனும் 12ஆம் வீட்டில் கேதுவும் அமையப்பெற்ற ஜாதகர் பூமி, வீடு, வாகனம் ஆகிய வசதிகளுடன் சிறப்பான பலனை பெற்று வாழ்வார். முதலாவது பரிகாரம், வியாபாரம் மற்றும் தொழில் வளம் உள்ளவர்கள் மாதம் அல்லது 3 மாதங்களுக்கு ஒரு முறையாவது திருச்செந்தூர் சென்று வணங்கி வர வேண்டும். தேடிய செல்வமும் கற்ற கல்வியும் எப்பொழுதும் பயனை தரும். இரண்டாவது பரிகாரம், என்றும் செல்வம் நிலைத்து இருக்க வருடம் ஒரு முறையாவது திருப்பதி சென்று பெருமாளை தரிசித்து வர வேண்டும். அல்லது உங்கள் பகுதியில் உள்ள பெருமாளை வாரந்தோறும் சனிக்கிழமை அன்று தரிசித்து வாருங்கள். தேடிய செல்வமும் கற்ற கல்வியும் நிலைத்திருக்கும். நாளைய தினத்திலே நாம் பார்க்க இருக்கின்ற பரிகாரத்தின் தலைப்பு என்னவென்றால், தங்க நகைகள் என்றென்றும் உங்களிடமே தங்கி இருக்க என்ன வழி, இதனுடைய அமைப்பு என்ன, இதற்கு உண்டான பொருத்தமான பரிகாரங்கள் என்ன என்பதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நீங்கள் ஜோதிடத்தை கற்று பிறருக்கு வழிகாட்டலாம். உங்கள் ஜாதகத்தை புரிந்து கொண்டு சிறப்பாக வாழலாம். ஜாதகத்திலே 12 பாவங்களை யார் ஒருவர் நன்றாக பார்க்க தெரிந்து இருக்கின்றாரோ அவர் ஜோதிடத்திலே வல்லமை படைத்தவராய் பிறருக்கு வழிகாட்டுபவராய் திகழ்வார். அதற்கு கிரகங்களுடைய இணைவும் கிரகங்களுடைய சேர்க்கையும் அந்த வீட்டின் தன்மையும் அறிந்து கொள்ள, புரிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள நாம் இன்றைய தினம் இரண்டாவது பாவம் என்று சொல்லப்படுகின்ற தனம், குடும்பம், வாக்கு என்று சொல்லப்படுகின்ற இந்த பகுதி மிக மிக அற்புதமான பகுதி. இதிலே இரண்டாவது ஸ்தானத்திலே வேற வீட்டின் அதிபதிகள் நின்றால் என்னென்ன பலன் என்பதை தொடர்ந்து நாம் கவனித்துக் கொண்டே இருக்கின்றோம். இரண்டாம் அதிபர் 9இலே இருந்தால் சகல சௌபாக்கியங்களையும் பெறுவீர்கள். தனக்கான நிறைய பணம் செலவு செய்வீர்கள். ஜாதகத்தின் தகப்பனார் ஏழையாய் இருந்தால் உங்களால் பணக்காரராய் மாறிவிடுவார். இரண்டாம் அதிபர் 10இலே இருக்க தொழில் சிறப்பாக நடக்கும், பணம் கொட்டும், ஏராளமான பணம் சம்பாதிப்பீர்கள். இரண்டாம் அதிபர் 11இல் நிற்க லாபம் கொட்டும். உங்களுடைய மூத்த சகோதரர் வசதியாய் இருப்பார். உங்களால் இளைய மனைவிக்கு லாபம். இரண்டாம் அதிபர் 12இல் நிற்க பணம் பல வழிகளிலே செலவழிந்து விடும். உங்கள் கையிலே பணம் தங்காது. சுபகிரகம் பார்க்க சுபம். இப்பொழுது நாம் தொடர்ந்து இரண்டாவது பாகத்தை, இரண்டாவது பாவத்தை, இரண்டாவது வீட்டை நாம் பார்த்தால் ஜாதகருடைய கல்வி நிலையையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். அதை தான் நாம் இப்பொழுது பார்க்கிறோம். கல்வி ஜாதகத்தில் இரண்டாம் வீடு, அதன் அதிபர்கள் பலமாய் இருக்க இரண்டாம் வீட்டை பாவகிரகங்கள் பார்க்கக்கூடாது. இரண்டாம் அதிபரோடு பாவகிரகங்கள் சேரக்கூடாது. இந்த அமைப்பு இருந்தால் உங்களுடைய படிப்பை உங்கள் குழந்தைகள் படிப்பார். இப்பொழுது லக்ன வாரியாக நாம் பார்க்க இருக்கின்றோம். மேஷ லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு கல்வியின் அமைப்பை அறிய சுக்கிரன் 1, 4, 5, 9, 10, 11 இருக்க ஆரம்ப கல்வி நன்றாக அமையும். ஆட்சி அல்லது உச்சம் பெற்றால் விரும்பிய பாடத்தை தேர்வு செய்து உயர்கல்வியிலே படிப்பீர்கள். ரிஷப லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு கல்வி நல்லபடியாக வர புதன் 2, 4, 5, 6, 8, 9, 10 இருக்க சூரியனோடு புதன் கூடி 1, 2, 4, 5, 8, 9, 10, 12 இருந்தார் ஆரம்ப கல்வி நன்றாக அமையும். மிதுன லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு கல்வி சிறப்பாக இருக்க சந்திரன் ஆட்சி அல்லது உச்சம் பெற்று இருந்தால், குரு பார்வையை பெற்றிருந்தால் ஆரம்ப கல்வி உங்களுக்கு நன்றாக இருக்கும். நாளைய தினம் இந்த கல்வியிலே சிறந்து விளங்க லக்கணம் வாரியாக நாம் பார்க்க இருக்கின்ற சில லக்கணங்கள் கடக லக்கணம், சிம்ம லக்கணம், kanni லக்கணம், தொடர்ந்து மீன லக்கணம் வரை நாம் நாளைய தினம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே வருகின்ற 3 மாதங்களுக்கு பிறகு கடகத்திலே குரு பெயர்ச்சி அடைவார். அதனால் எந்தெந்த ராசிகளுக்கு செல்வ மழை மெகா ஜாக்பாட் அடிக்கும். அக்டோபர் மாதத்திலே குரு பெயர்ச்சி நடக்க இருக்கின்ற காரணத்தால் கடகத்திலே குரு வரும் பொழுது அவர் அந்த இடத்திலே உச்ச நிலையை பெறுகிறார்.
தேவர்களின் குருவான குரு பகவான் தற்பொழுது மிதுன ராசியிலே பயணித்து வருகிறார். மிதுன ராசிக்கு பிறகு குரு தற்பொழுது கடக ராசிக்கு பெயர்ச்சி அடைவார். அக்டோபர் முதல் டிசம்பர் வரை குரு முக்கியமான மாற்றங்களை செய்ய போகிறார். இந்த குரு ராசி மாற்றம் வருகின்ற அக்டோபர் 19ஆம் தேதி நுழைவார். குரு கடக ராசியில் நுழையும் போது நல்ல பலன்கள் தரும். இது தவிர குரு தற்போது உதயமாகி பயணிக்கின்றார். குருவின் இந்த ராசி மாற்றத்தால் எந்த ராசிக்காரர்கள் பயனடைவார்கள் என்பதை இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். குரு கடக ராசியில் நுழையும் போது 6 ராசிக்காரர்கள் பல நன்மைகளை பெறலாம். இதனிடையே வரும் அக்டோபர் 19 குரு மீண்டும் கடக ராசியில் பெயர்ச்சி அடைவார். இதன் பின்னர் டிசம்பரில் மிதுன ராசிக்குள் மீண்டும் நுழைவார். mesham முதலாவது ராசியாக நன்மை அடையக்கூடிய ஒரு ராசியாக இது திகழ்கிறது. மேஷ ராசிக்காரர்களுக்கு குருவின் இந்த பெயர்ச்சியா வருமானம் அதிகரிக்கும், பணியிடத்தில் ஆதரவு கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. வேலையிலே எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும். நிதி நிலைமை வலுவடையும். கடின உழைப்புக்கு பலன் கிடைக்கும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். அடுத்தது simmam. சிம்ம ராசிக்காரர்கள் குருவின் இந்த பெயர்ச்சியால் நிலுவையில் உள்ள பணிகள் வெற்றி அடையும். பல முக்கியமான திட்டங்களை முடிப்பது நிதி நன்மையை தரும். நீங்கள் மத நடவடிக்கையில் பங்கேற்பீர்கள். ஆரோக்கியம் முன்பை விட சிறப்பாக இருக்கும். தொழில் முறை சிக்கல்களை நீங்கள் சமாளிக்க முடியும். இந்த நேரத்திலே உங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும். அடுத்தது thulam. thulam ராசிக்காரர்களுக்கு குருவின் இந்த பெயர்ச்சியால் சிறந்த நேரத்தை தரும். உங்கள் கடின உழைப்பு பலன் அளிக்கும். மேலும் சமுதாயத்தில் புதிய மரியாதை மற்றும் அங்கீகாரத்தை பெறுவீர்கள். தனிப்பட்ட வாழ்க்கையிலும் இனிமை இருக்கும். அடுத்தது viruchagam. விருச்சக ராசிக்காரர்களுக்கு குருவின் இந்த பெயர்ச்சியால் நல்ல பலன்கள் தரும். நம்பிக்கை அதிகரிக்கும். பெரிய இழப்பில் இருந்து நீங்கள் மீண்டு வர முடியும். பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கும். புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகும். அடுத்தது dhanusu. குருவின் இந்த பெயர்ச்சி dhanusu ராசிக்காரர்களுக்கு நன்மை பயக்கும். திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். பதவி உயர்வு கிடைக்கலாம். புதிய வாகனம் அல்லது சொத்தை வாங்கலாம். சமுதாய மரியாதை அதிகரிக்கும். வேலையிலே பாராட்டுகளை பெறுவீர். அடுத்தது meenam. மீன ராசிக்காரர்களுக்கு குருவின் இந்த பெயர்ச்சியால் பல நன்மைகள் உண்டாகும்.
இந்த பெயர்ச்சி மீன ராசிக்காரர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாய் இருக்கும். முதலாளிகளுடன் உங்களுடைய உறவு வலுவடை. இதன் காரணமாக பணியிடத்திலே புதிய பொறுப்புகள் மற்றும் மரியாதையை பெறலாம். குரு காயத்ரியை சொல்லி வர வியாழக்கிழமையிலே தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்ய, ஒரு முறை திருச்செந்தூர் சென்று வியாழக்கிழமையிலே முருகனை தரிசிக்க அவர்களுக்கு இந்த பலாபலன்கள் தட்டாமல் நடக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இதுவரை சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவான. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ. கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் rasipalan 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே தொகுக்கப்பட்டு இது வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் நீங்கள் இதை கேட்டு பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்ற பகுதி கடைசி பகுதி, 6வது பகுதி. இந்த பகுதியில்தான் 12 ராசிகளுக்குரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்குரிய தனிபலனையும் எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டம தினம் என்பதை இப்பொழுது நாம் இந்த பதிவின் மூலம் காணலாம். இப்பொழுது நாம் ஒவ்வொரு ராசியும் அதனுடைய பலாபலனையும் விரிவாகவும் விளக்கமாகவும் ஒன்றன் பின் ஒன்றாக நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உருவாகும். புதியவர்கள் நண்பர்கள் ஆவார்கள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் புது முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் முக்கிய அறிவுரையை தருவார்கள். உற்சாகம் பெறுகின்றன. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உருவாகும். புதியவர்கள் நண்பர்களாவார்கள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் புது முயற்சிகள் பலிதமாகும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் முக்கிய அறிவுரையை தருவார்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் உற்சாக தினமாக இருப்பதால் இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ரிஷபராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய புதிய முயற்சிகளை தவிர்த்து விடும். வழக்கமான பணிகளில் மட்டுமே கூடுதல் கவனம் செலுத்த. மாலையில் உறவினர்கள் நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணை வழி உறவுகள் உதவி கேட்டு வருவார்கள். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராகத்தான் இருக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று புது முயற்சிகளை தவிர்த்து விடவும் வழக்கமான பணிகள் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்தவும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாலையிலே உறவினர்கள் நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை வழி உறவுகள் உதவி கேட்டு வருவார்கள். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராகத்தான் இருக்கும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். கடினமான வேலையும் மாறுபட்ட அணுகுமுறையால் முடித்து காட்டுவீர். சகோதர வகையிலே நன்மை உண்டு. கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் அமையும். தாயாரின் உடல்நிலை சீராகும். வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்களால் லாபம் வரும். உத்தியோகத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். திறமைகள் வெளிப்படுகின்றன. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு, குறிப்பாக மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பலன். கடினமான வேலையும் மாறுபட்ட அணுகுமுறையால் முடித்து காட்டுவீர்கள். சகோதர வகையிலே நன்மை உண்டு. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் அமை. தாயாரின் உடல்நிலை சீராகும். வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்களால் லாபம் வரும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். திறமைகள் வெளிப்படுகின்றன. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வார்கள். வழக்கு சாதகமாகும். அதிகார பதவியிலே இருப்பவர்கள் அறிமுகம் ஆவார்கள். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். தொட்டது துலங்கும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வார். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கு சாதகமாகும். அதிகார பதவியிலே இருப்பவர்கள் அறிமுகமாவார். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். தொட்டது துலங்கும் நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புத்திசாலித்தனமாய் பேசி காரியங்களை சாதிப்பீர்கள். பிள்ளைகளால் புகழ் கௌரவம் உயரும். சொத்து வாங்குவது விற்பது லாபகரமாய் முடியும். பயணங்கள் சிறப்பாய் அமையும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்கள் ஆலோசனை ஏற்கப்படும். அமோகமான நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புத்திசாலித்தனமாய் பேசி காரியங்களை சாதிப்பீர்கள். பிள்ளைகளால் புகழ் கௌரவம் உயரும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சொத்து வாங்குவதும் விற்பதும் லாபகரமாய் முடியும். பயணங்கள் சிறப்பாய் அமை.
உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பற்று வர உயரும். உத்தியோகத்தில் உங்கள் ஆலோசனை ஏற்கப்படும் அமோகமான நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மகாலட்சுமியினுடைய வழிபாடு, லட்சுமி ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது கன்னியா ராசியை பொறுத்த மாட்டில் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினருடன் மனம் விட்டு பேசுவது நல்லது. மனதுக்கு இதமான செய்திகள் வரும். உங்களால் வளர்ச்சியடைந்த சிலரை இப்பொழுது சந்திக்க நேரும். அதிகாரிகளுடைய நட்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். சிந்தனை திறன் பெருகும் நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினருடன் மனம் விட்டு பேசுவது நல்லது. மனதுக்கு இதமான செய்தி வரும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்களால் வளர்ச்சியடைந்த சிலரை இப்பொழுது சந்திக்க நேரிடும். அதிகாரிகளுடைய நட்பு கிடைக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். சிந்தனை திறன் பெறுகின்ற நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். துணிச்சலாய் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாய் இருப்பார்கள். மனைவி வழி உறவினர்கள் மனதுக்கு இதமான செய்தி வரும். வியாபாரத்தில் இரட்டிப்பு லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். தைரியம் கூடுகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு துணிச்சலால் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாய் இருப்பார். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனைவி வழி உறவினர்களால் மனதிற்கு இதமான செய்தி வரும். வியாபாரத்தில் இரட்டிப்பு லாபம் உண்டு. கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். தைரியம் கூடுகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எந்த காரியத்தை தொட்டாலும் 2-3 முறை முயன்று முடிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். யாருக்கு பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் கவனமாய் பேசுங்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுமை தேவைப்படுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காரியத்தை தொட்டாலும் 2-3 முறை முயன்று முடிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் கவனமாய் பேசுங்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுமை தேவைப்படுகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புது பாதையிலே பயணிக்க தொடங்குவீர்கள். பழைய உறவினர்கள் நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். நம்பிக்கை உரியவர்களை ஆலோசித்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள்.
வேற்று மதத்துவர் உதவுவார். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் முயற்சிகள் பலிதமாகின்றன. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய பாதையில் பயணிக்க தொடங்கிலும் பழைய உறவினர்கள் நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நம்பிக்கைக்கு உரியவர்களை ஆலோசித்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். வேற்று மதத்துவர் உதவுவார். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் முயற்சிகள் பலிதமாகின்றன. கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். விடாபிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் உதவி கேட்டு தொந்தரவு தருவார்கள். யாரிடமும் உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீர்கள். வாகனம் பழுதாகும். வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர் விவாதம் வேண்டாம். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் விடாபிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் உதவி கேட்டு தொந்தரவு தருவார்கள். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் யாரிடமும் உணர்ச்சி வசப்பட்டு பேசாது. வாகனம் பழுதாகும். வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் விவாதம் வேண்டாம். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களின் அறிவாற்றலை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். கல்யாண பேச்சுவார்த்தை சிலருக்கு சாதகமாய் முடியும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். மனைவி வழியிலே நல்ல செய்தி உண்டு. வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் உதவுவார்கள். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்றன. பூரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களின் அறிவாற்றல்களை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். கல்யாண பேச்சுவார்த்தை சிலர் சாதகமாய் முடியும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனத்தை சீர் செய்வீர்கள். மனைவி வழியிலே நல்ல செய்தி உண்டு. வியாபாரத்தை பெருக்குவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் உதவுவார்கள். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்றன. இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.